Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சொரக்காவும் தட்டைப்பயிரும் வச்சுட்டு லஞ்சுக்கு ஒரு அட்டகாசமான குழம்பு நாம் பார்க்க போகிறோங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சாதம் உள்ளே போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். சொரக்காலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த தட்டைப்பயிறு பயிர் வகைங்கள்லாம் நம்மளோட பாரம்பரியமான பயிர் வகைங்க இந்த தட்டைப்பயிரெலாம். இதை வந்து கட்டாயம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கெலாம் ரொம்ப நல்லது. அது சொரக்காய் தட்டைப்பயிர் போட்டு நிறைய வெரைட்டி வெரைட்டியாக குழம்பு வைக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மெத்தடில் வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா பிஞ்சு சொரக்காயாக ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த வளர்த்தியாக இருக்கிற சொரக்காய் அது வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த குண்டாக இருக்கணும்னு பாருங்கள் நாட்டு சொரக்காய் அது வேணாலும் கூட எடுத்துக்கலாம். தட்டைப்பயிர் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் ஒரு முக்கால் லிட்டர் போட்டு நல்லா பூ மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. அதில் ஒரே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு இதை போட்டு பொறி விட்டுக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை 2 கொத்து, ஒரு 5 பல் பூண்டு நல்லா சேர்த்துக்கோங்க. ஏன்னா தட்டைப்பயிறு இல்லைங்களா, அதனால் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் வந்து நிறையா சேர்க்கணும். தேவைப்பட்டால் பெருங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு 4 தக்காளியை அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். நமக்கு வதக்கணும்னா பார்த்திங்கன்னா அந்த நல்லா பேஸ்ட் மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் நான் அரைச்சி சேர்க்குறேன். இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அரைச்சி தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. ஒருவேளை உங்கள் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினோடனே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் கூட அது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த தட்டைப்பயிர் வேக வச்ச தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு 2 கிளறு கிளறிட்டு அந்த நல்லா வேக வச்சுக்கலாம். அந்த மசால் பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய், நல்லா பிஞ்சு சொரக்காயாக இருக்கும். நல்லா பெருசாக இருந்ததுன்னா பாதி மட்டும் எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒன்று ஃபுல்லாக போட்டுக்கோங்க. கூடவே கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை என்னோடய குழம்புல வந்து நான் நிறையா போட்டு செய்வேன், அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொத்தமல்லி இலை போட்டுட்டு இந்த காயை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மசாலா கூடயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷாக வேறு பொரியல்லாம் தேவையில்லை, ஒரே ஒரு ஆம்லேட் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் லஞ்சுக்கு சாதம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் கூட ஒரு ஆம்லேட் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் நிறையா போட்டு. இப்போ காய் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிறு அதை வந்து அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். தண்ணி ஒருவேளை நீங்கள் அதிகமாக வச்சு வேக வச்சுருந்தீங்கன்னா தண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா குழம்புக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அளவாகவே வச்சுருக்கேன், அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம சேர்க்கும்போது ஏற்கனவே நம்ம கொதிக்க வச்சுருந்தோம்னா வேலை டக்குன்னு முடிஞ்சுக்கும். நான் கொதிக்க வச்ச தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். கொஞ்சமாக கேப் விட்டு மூடி போடுங்க. எப்போ மூடி போட்டாலும் காய் வேகட்டும். காய் வேகிறதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காவில் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா தண்ணி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு காய் வந்து நல்லா வெந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா குழம்பு சுண்டிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் இது உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை புளிப்பு பத்தலைன்னா ஒரு 2-3 ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நல்லா பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விடுங்க. இப்போ கொதி வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷமும் கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை கொஞ்சம் நல்லா நறுக்கிட்டு இது கூட மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான சொரக்காய் தட்டைப்பயிறு போட்டு குழம்பு வந்து லஞ்சுக்கு வந்து தயார் பண்ணிட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணி சுட சுட சாதத்தோடு நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ஆம்லேட் வந்து நிறைய வெங்காயம் போட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த குழம்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.